வணக்கம். முதலிலே நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலே கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியிலே பாரதிய ஜனதா இயக்கத்திற்கு தாமரை சின்னத்திற்கு ரெண்டு லட்சத்தி பதினைந்தாயிரம் வாக்குகளை பெற்றுக் கொடுத்த வாக்காளர் பெருமக்களுக்கும் இயக்கத்தினுடைய நண்பர்களுக்கும் கூட்டணி இயக்கத்தினுடைய நண்பர்களுக்கும் தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அத்தனை பேருக்கும் பாரதிய ஜனதா இயக்கத்தின் சார்பாக எங்களுடைய நன்றி கலந்த வணக்கங்களை பொற்பாதங்களை வணங்கி வைக்கிறோம். இன்றைய செய்தியாளர் சந்திப்பு என்பது மிக முக்கியமாக கிருஷ்ணகிரி அடுத்த பையூர் பகுதியிலே ஒரு தேசிய நெடுஞ்சாலையிலே ஒரு ஆட்டை கொண்டு வந்து நெடுஞ்சாலையின் நடுப்பகுதியிலே மையத்திலே வைத்து அண்ணாமலையினுடைய படத்தை அதில் இணைத்து அந்த ஆட்டுக்குட்டியை வெட்டி அந்த இரத்தக்கரையோடு தலையை இழுத்து சென்ற செய்தியையும் படத்தையும் இன்றைக்கு நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்தியா முழுவதும் அது சென்று உலகத்தினுடைய இருக்கக்கூடிய சேனல்கள் இன்றைக்கு வந்துவிட்டது. இவ்வளவு ஒரு கேவலமான நிலைமையை ஒரு அரசியல் சக்தி என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டின் ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த இயக்கத்தில் இருப்பவர்கள் எடுத்திருப்பது செய்திருப்பது மிக கேவலமான அநாகரிகமான செயல் மட்டுமல்ல, மனித குலத்திற்கும் ஒரு வாழ்வியல் முறைக்கும் எதிரானது என்பதை இங்கே கண்டிப்பாக கண்டித்து பாரதிய ஜனதா இயக்கம் வன்மையாக இதை கண்டிக்கிறது. டெல்லிக்கு சென்றிருந்த முதல்வர் இதை அறிந்தாரோ இல்லையோ, அவர்கள் தேர்தல் இங்கே வென்றாலும் டெல்லியிலே ஆட்சிக்கு வர முடியவில்லை என்ற ஆதங்கத்திலே எல்லா தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த எம்பிக்கெல்லாம் இந்த மந்திரி அந்த மந்திரின்னு நேற்று வரைக்கும் சொல்லிட்டு இருந்த கனவெல்லாம் போனதனுடைய வெறுப்புல அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சில கேடு கெட்டவர்கள் இது போன்ற அயோக்கியத்தனமான காரியத்தில் ஈடுபட்டிருக்கார்கள். அதற்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை நாங்கள் இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ தான் நான் வந்து காவேரிப்பட்டினம் போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் பாலாஜியை கூப்பிட்டு சொன்னேன், நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கார். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக அங்கே ஒரு நூறு பேர் போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்து உடனே எஃப்ஐஆர் போடணும்னு கேட்டிருக்காங்க. மலையூர், பையூர், மலை பையூர் ரெண்டு ஊரில் இருந்து இந்த கேவலமான வேலையை பண்ணியிருக்காங்க. அது போலவே எஸ்பிக்கு இப்போ தான் பேசினேன். அவர் ஏடிஜிபி மீட்டிங்கில் சேலத்தில் இருக்கிறதாகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்திருக்கிறார். என்ன கேவலம்னா தமிழ்நாடு முழுக்க எங்கேயும் இல்லை, இங்கே மட்டும்தான் இவ்வளோ கேவலமான நிலவரத்தை திமுக அரங்கேறிக்கிறது. இதை நாம் யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அரசியலே அநேக அநாகரிக செயல் என்பதை நீங்கள் வெளியிட வேண்டும். திமுக எப்பவுமே அராஜகத்திலையும் வன்முறையிலையும் நம்பிக்கை கொண்ட ஒரு கட்சி. அவர்களுக்கு மாற்று பாதையே தெரியாது. அவர்கள் அந்த காலத்தில் எல்டிடி காலத்திலிருந்து இன்ன வரைக்குமே அந்த வன்முறையும் அராஜகத்தனமான கலாச்சாரத்தையுமே அரசியலே வைத்து பிழைப்பு நடத்துபவர்கள். அவர்கள் இதை செய்திருப்பது, இந்த நேரத்தில் செய்திருப்பது மிகப்பெரிய ஒரு அசிங்கமான ஆச்சரியத்தை உண்டாக்கியிருக்கு. ஒரு நாகரிகமான சமுதாயத்திலே மக்கள் வாழக்கூடிய பகுதியிலே, நெடுஞ்சாலை பகுதியில் இதை செய்து இன்று தமிழகத்திற்கும் கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரியதொரு அவப்பெயரை உண்டாக்கி இருக்கிறது உலக அரங்கிலே என்பதை எண்ணி பார்க்க பார்க்கின்ற போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களும் அந்த உயர் பதவியில் இருப்பவர்களும், குறிப்பாக இந்த மாவட்டத்திலே அந்த திமுகவை நடத்தக்கூடிய அந்த பொறுப்பாளர்களும் அவர்களுக்கு தலை குனிவாக இருக்கக்கூடிய இந்த செயலை கண்டிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவர்கள் சொல்லித்தான் இதை செய்ததாக கருத வேண்டியிருக்கும். ஆகவே அவர்களையும் சேர்த்து இந்த நேரத்திலே கண்டிக்க வேண்டியது நம்முடைய கடமை என்பதை இங்கே நான் சொல்லி காட்ட விரும்புகின்றேன் நண்பர்கள். இதுபோல் இனிமேல் தமிழ்நாட்டிலே தொடர்ந்தால் தலைவர் அண்ணாமலை ஏற்கனவே கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் சொன்னார், தைரியம் தான் ஏமால கை வச்சு பாருங்கன்னு சொன்னார். அதை விட்டு போட்டு அவர் விரும்புகிற அவர் நேசிக்கிற ஒரு ஆட்டுக்குட்டியை போய் ரோட்டில் நிறுத்தி ஒரே நேரத்தில் வெட்டி, அதில் வர சாதனை ஒரே வெட்டில் வெட்டி தலையை தனியாக இழுத்துட்டு போகிறது, இது ஒரு கேவலமான செயல். இந்த செயலை திமுக செய்திருக்க கூடாது. செய்ததை கண்டிக்கிறோம். அதற்குரிய தண்டனையை திமுகவும் அதனை சார்ந்த அந்த இயக்கத்தில் இந்த செயலை செய்த அவர்களுக்கும் காவல்துறை நிச்சயமாக உடனடியாக நடவடிக்கை நடவடிக்கை எடுத்து தண்டிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது என்று சொன்ன போதெல்லாம் பல பேர் நம்பவில்லை. இப்போ பாருங்க, தமிழ்நாட்டில் நடு ரோட்டில் அண்ணாமலையை வெட்டுறதாக நினச்சி ஆடை வெட்டுறான். நாளைக்கு வேற யார் வேணாலும் நினச்சி என்னத்தை வேணாலும் வெட்டுவான். ஆக இந்த வெட்டுக்குத்து கலாச்சாரத்திற்கு ஒரு வன்முறைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டிலே பாரதிய ஜனதா இயக்கத்தின் ஆட்சி அண்ணாமலை தலைமையிலே வருகின்ற போதுதான் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்பதை இங்கே நான் குறிப்பிட்டு காட்ட விரும்புகின்றேன். யாரும் இதுவரை அரசியலே செய்யாத ஒரு கேவலமான கீழ்த்தரமான செயலை திமுக கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே பையூரிலே நடு தேசிய நெடுஞ்சாலை அரங்கேற்றிருப்பது வெட்ககரமான செயல் என்பதை இங்கே நான் குறிப்பிட்டு காட்ட விரும்புகின்றேன். இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை, இப்போது நடவடிக்கை எடுப்பதாக போலீஸ் துறை சொல்லுகிறது. அப்ப ஆளை வெட்டினாலும் ஆடை வெட்டினாலும் இதுதான் கதி தமிழ்நாட்டில். அதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தவறாக திமுக கூட்டணிக்கு வாக்களித்த மக்கள் இன்றைக்கு இந்த அருவருப்பான செயலை பார்த்து தலைகுனிய வேண்டிய ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு திமுக உருவாக்கி இருக்கிறது. அத்தோடு அது முற்றுப்புள்ளி வைக்கவில்லை என்று சொன்னால்